வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக ஒரு முக்கியமான தகவல். அது என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடைகளில் பார்த்தீங்கன்னா இனிமேல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பாமாயிலும் பருப்பும் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து ஒரு அதிரடியான அறிவிப்பு வந்து வெளிக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் வந்து இலவசமாகவும் மலிவு விலையில் பொருட்கள் வந்து ரேஷன் கடை மூலமாகத்தான் வாங்கி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ரேஷன் கடை மூலமாகத்தான் அனைத்து விதமான ரேஷன் அட்டைதாரர்கள் தேவையான நிவாரண தொகை, சலுகைகள் அனைத்துமே சென்றடைகிறது. இப்படி தமிழகம் முழுவதும் இயங்கி வரும் அனைத்து ரேஷன் கடைகளிலுமே பார்த்தீங்கன்னா இனிமேல் பாமாயில் துவரம் பருப்பு வழங்குவதை வந்து அரசு நிறுத்த உத்தரவிட்டுள்ளதாக ஒரு தகவல் வந்து வெளியாகியுள்ளது. ஏழை எளிய மக்கள் மற்றும் அனைத்து விதமான மக்களுமே பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் கடை மூலமாக கிடைக்கக்கூடிய அரிசி, பருப்பு, சீனி இதை தான் யூஸ் பண்றாங்களோ இல்லையோ, ஆனால் மாதம் தோறும் தவறாம வாங்கிக்கிறாங்க. இப்படி மக்கள் வந்து பயன்பெற்றுட்டு வர சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து இனிமேல் பாமாயிலுக்கும் துவரம் பருப்பும் கொடுக்க கூடாது அப்படிங்கிற தகவல் வந்து தற்போது மக்கள் மத்தியில் வந்து ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிதித்துறை நிதி ஒதுக்கீடு செய்ய தாமதிப்பதை இதற்கு காரணமாக கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசிடமிருந்து ஒரு தகவல் வந்து கசிந்திருக்கிறது. அதாவது நிதி பற்றாக்குறையை காரணமாக காட்டி இவற்றை ரேஷனில் இருந்து வழங்குவதை நிறுத்த அரசு வந்து ஒரு முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. விநியோகம் நிறுத்தப்படும் பட்சத்துல பாத்தீங்கன்னா வெளிச்சந்தையில மக்கள் வந்து அதிக விலை கொடுத்து வாங்க நேரிடும் அப்படிங்கிற தகவலும் ஒன்று வெளியாகிருக்கு. கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.